பிள்ளையான் அணியின் முக்கியஸ்தரான இனிய பாரதி தலைமையில் கடத்தப்பட்டு காணாமல் போன பதினெட்டு வயது மாணவன் பார்த்தீபன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் சு ரவீந்திரநாத், ஊடகவியலாளர் எக்னெலிகொட ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகிக்கப்படும் திருக்கோவில் போலீஸ் பிரிவில் உள்ள தம்பிலுவில் இந்து மயானத்தில் தோண்டும் நடவடிக்கை ஒன்று நேற்று வியாழக்கிழமை சிஐடியினரால் அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் இடம்பெற்ற நிலையில் அங்கிருந்து எந்த ஒரு மனித எச்சங்களும் மீட்கப்படவில்லை. கருணா கட்சியை சேர்ந்த இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஒருங்கிணைப்பாளருமான கே புஷ்பகுமார் மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோர் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு ஆறாம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் கடந்த ஆறாம் திகதி திருக்கோவில் மற்றும் மட்டு சந்திவெளி பகுதிகளில் வைத்து சிஐடியினர் கைது செய்தனர். இவர்களுடன் இனிய பாரதியின் சகாக்களான முன்னாள் சாரதி செந்தூரன், திருக்கோவில் விநாயகபுரத்தை சேர்ந்த தொப்பி மனாப் என்றழைக்கப்படும் விக்னேஸ்வரன், வெலிகந்தை தீவுச்சேனையை சேர்ந்த பாலகிருஷ்ணன் சபாபதி மற்றும் மட்டக்களப்பை சேர்ந்த யூட் என அழைக்கப்படும் ரமேஷ் கண்ணா ஆகியோரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையின் அடிப்படையில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜூலையில் திருக்கோவில் விநாயகபுரத்தை சேர்ந்த பதினெட்டு வயதுடைய மாணவன் பார்த்திபன் இரண்டாயிரத்து ஆறு டிசம்பர் பதினைந்தாம் திகதி கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி வந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் எஸ் ரவீந்திரநாத், இரண்டாயிரத்து பத்து ஜனவரி இருபத்தி ஆறாம் திகதி ஊடகவியலாளர் பிரதீப் எக்னெலிகொட ஆகியோர் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சிஐடியினர் கைது செய்யப்பட்டவர்களை குறித்த மயானத்துக்கு கடந்த இரு தினங்களாக அழைத்து சென்று புதைக்கப்பட்ட இடங்களை அடையாளப்படுத்தினர். இதற்கமைய குறித்த மயான இடத்தை தோண்டி சோதனை செய்வதற்கு அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்தில் சிஐடியினர் அனுமதி கோரியதை அடுத்து நீதவான் ஏ எல் எம் ரிஸ்வான் முன்னிலையில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட மட்டக்களப்பை சேர்ந்த யூட் என அழைக்கப்படும் ரமேஷ் கண்ணா அடையாளம் காண்பிக்கும் இடத்தை பேக்ஹோ இயந்திரம் கொண்டு நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு தோண்டும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. இதேவேளை அந்த பகுதியில் மக்கள் திரண்டு நிற்பதை காணக்கூடியதாக இருந்தது. எனினும் மாலை வரை தோண்டும் பணி இடம்பெற்ற போதும் மனித எச்சங்கள் எதுவும் மீட்கப்படவில்லை. இந்நிலையில் தோண்டும் பணியை நீதிபதி நிறுத்த உத்தரவிட்டார். அதேவேளை விநாயகபுரம் பகுதியில் அடையாளம் காணப்பட்டுள்ள மயானத்தை தோண்டுவதற்கான திகதியை நீதிபதி பின்னர் அறிவிக்கவுள்ளார்.